Welcome investors, Moneysol சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய செய்தியில் மார்க்கெட் நிலவரம் பற்றியும் Dam Capital, Indigo, Heidelberg Cement, Bank of India, I C I C I Bank, I D F C First Bank, Credit Access, Laurus Lab, C D S L, R P P Infra Projects மற்றும் தங்கம் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். இந்திய ரிசர்வ் வங்கியின் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் நடவடிக்கைகளால் ஊக்கப்படுத்தப்பட்ட பெஞ்ச்மார்க் குறியீடுகளான சென்செக்ஸ் ஐநூத்தி முப்பத்தைந்து புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாகவும், நிப்டி நூத்தி இருபத்தெட்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாகவும் இருந்தது. நிப்டி பேங்க் எண்ணூத்தி ரெண்டு புள்ளிகள் உயர்ந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறாகவும், நிப்டி ஐடி இருநூத்தி நாற்பது புள்ளிகள் குறைந்து நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி இருபதாகவும் இருந்தது. மிட் கேப் மற்றும் ஸ்மால் கேப் சரிவிலேயே முடிந்தன. இன்று நிப்டியில் டாப் கெய்னர், டாப் லூசர் பற்றி பார்ப்போம். டாப் கெய்னராக Bajaj Finance, Axis Bank, Shriram Finance, Bajajfinserv மற்றும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பங்குகள் ஆகும். டாப் லூசராக சன்ஃபார்மா, பிரிட்டானியா, ஹிண்டால்கோ, கிரைசிம் மற்றும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் பங்குகளாகும். Dam capital நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மூணாவது காலாண்டில் நிகர லாபம் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து கோடியாக இருந்தது. இது ஆண்டுக்கு ஆண்டு நூத்தி நாற்பத்தி நாலு சதவீதம் உயர்வாகும். இதையடுத்து பங்கின் வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை மார்க்கெட் பெரும் வீழ்ச்சியிலும் பன்னெண்டு சதவீதம் வரை உயர்ந்து, மேலும் செவ்வாய்க்கிழமையான இன்று ஆறு சதவீதம் வரை உயர்ந்து முன்னூத்தி ஐந்தாக இருந்தது. Interglobe aviation லிமிடெட் நிறுவனம் சந்தை மதிப்பீடுகளை காட்டிலும் சிறப்பான காலாண்டு முடிவுகளை அறிவித்ததை அடுத்து பங்கின் விலை ஒரு சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து இறுதியில் நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தைந்தாக இருந்தது. நிறுவனத்தின் காலாண்டு முடிவுகள் சிறப்பாக இருந்தாலும் பெரும்பாலான தரகு நிறுவனங்கள் அதிகரித்து வரும் எரிபொருள் செலவுகள், தொழில்துறையில் உள்ள போட்டி மற்றும் வருவாய் வளர்ச்சியில் ஏற்படும் தாக்கத்தை கருத்தில் கொண்டு interglobe aviation பங்கிற்கு பெரும்பாலான தரகு நிறுவனங்கள் ஹோல்டிங் அல்லது ரெடியூஸ் ரேட்டிங் கொடுத்ததை அடுத்து பங்கின் விலை குறைய ஆரம்பித்தது. இன்று பங்கின் விலை ஒன்றரை சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பதாக இருந்தது.
Heidelberg cement Aditya Birla குழுமத்தின் நிறுவனமான அல்ட்ராடெக் சிமெண்ட் ஹைடல்பர்க் சிமெண்ட் நிறுவனத்தை கையகப்படுத்துவதற்கான முன்னேற்பாடு பேச்சுவார்த்தைகளில் வெளியான செய்தியை தொடர்ந்து ஹைடல்பர்க் சிமெண்ட் பங்கின் விலை திங்கட்கிழமை வர்த்தகத்தில் பத்து சதவீதம் வரை உயர்ந்து இன்று செவ்வாய்க்கிழமை மார்க்கெட் நல்ல ஏற்றத்தில் இருந்தாலும் பங்கின் விலை மூணு சதவீதம் வரை குறைந்து இருநூத்தி இருபதாக இருந்தது. bank of india வங்கி நடப்பு நிதியாண்டின் மூணாவது காலாண்டு முடிவுகள் சிறப்பாக இருந்தது. வங்கியின் நிகர லாபம் ஆண்டுக்கு ஆண்டு முப்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இது கடந்த இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடியிலிருந்து நடப்பு ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஏழு கோடியாக பதிவு செய்துள்ளது. இதையடுத்து பங்கின் விலை திங்கட்கிழமை வர்த்தகத்தில் மார்க்கெட் பெரும் சரிவிலும் ஆறு சதவீதம் வரை உயர்ந்து மேலும் இன்று செவ்வாய் வர்த்தகத்தில் மார்க்கெட்டின் ஏற்றத்தோடு பேங்க் ஆஃப் இந்தியாவின் பங்கின் விலை ஐந்தரை சதவீதம் அதிகரித்து நூத்தி பத்தாக இருந்தது. icici bank வங்கி வலுவான மூணாவது காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. பதினைந்து சதவீத ஆண்டு வருவாய் வளர்ச்சி, நிலையான என்ஐஎம்கள் மற்றும் ஆரோக்கியமான கடன் மற்றும் வைப்பு வளர்ச்சி ஆகியவற்றால் குறிக்கப்பட்டது. இந்த சிறப்பான காலாண்டு முடிவுகளை தொடர்ந்து தரகு நிறுவனமான கோட்டாக் இன்ஸ்டிடியூஷனல் ஈக்விட்டிஸ் ஒரு பங்கிற்கு இலக்கு விலையாக ஆயிரத்தி ஐநூறு நிர்ணயித்துள்ளது. மேலும் சிஎல்எஸ்ஏ மற்றும் ஜெஃப்ரிஸ் இலக்கு விலையாக ஆயிரத்தி அறுநூறு நிர்ணயித்துள்ளது. இதையடுத்து இந்த பதிவின் போது பங்கின் விலை திங்கள் மற்றும் செவ்வாய் இரண்டு நாளும் நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. இறுதியில் இரண்டேகால் சதவீதம் உயர்ந்து ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தைந்தாக இருந்தது. idfc first bank வங்கி பலவீனமான காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. மூணாவது காலாண்டில் நிகர லாபம் ஐம்பது சதவீதம் குறைந்து முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு கோடியாக இருந்தது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எழுநூத்தி பதினைந்து புள்ளி ஏழு கோடியாக இருந்தது. இதனால் பங்கின் விலை திங்கட்கிழமை வர்த்தகத்தில் ஒன்பது சதவீதம் வரை சரிந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமை இன்று மூன்றரை சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்து ஐம்பத்தி எட்டாக இருந்தது. creditaccess grameen நிறுவனம் நடப்பு நிதியாண்டின் மூணாவது காலாண்டில் நிகர லாபத்துடன் ஒப்பிடும்போது நிறுவனம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து கோடி நிகர இழப்பை பதிவு செய்தது. கடந்த ஆண்டு இதே காலாண்டில் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி நாலு கோடியாக இருந்தது. நிறுவனத்தின் வட்டி வருமானம் ஆண்டுக்கு ஆறு புள்ளி நாலு சதவீதம் வளர்ச்சியை கண்டது. திங்கட்கிழமை வர்த்தகத்தில் பதினெட்டு சதவீதம் வரை கடும் இறக்கத்தில் இருந்த கிரெடிட் அக்சஸ் பங்கின் விலை இன்று செவ்வாய்க்கிழமை வர்த்தகத்தில் மார்க்கெட்டின் பெரும் ஏற்றத்தை தொடர்ந்து மூணு சதவீதம் உயர்ந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாக இருந்தது.
laurus labs நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து மூணாவது காலாண்டு முடிவுகளை அறிவித்தது. சந்தை எதிர்பார்ப்பை காட்டிலும் சிறந்த வருவாயை பதிவு செய்த போதிலும் ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை வர்த்தகத்தில் பங்கின் விலை கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் வரை குறைந்தது. இந்த பெரும் சரிவிற்கு காரணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவிடமிருந்து கிட்டத்தட்ட அனைத்து உலகளாவிய சுகாதார நிதி உதவிகளையும் உடனடியாக நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளிவந்ததை அடுத்து பங்கின் விலை சரிய தொடங்கியது. ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயை தடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி மூணில் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜார்ஜ் புஷ் நிர்வாகத்தின் கீழ் தொடங்கப்பட்ட எய்ட்ஸ் நிவாரணத்திற்கான ஜனாதிபதியின் அவசர திட்டம் இதில் அடங்கும். Laurus lab anti retrovirus பிரிவில் உள்ள சில நிறுவனங்களில் ஒன்றாக இருப்பதால் அமெரிக்க நிதியுதவி நிறுத்தப்படுவது நிறுவனத்தின் உலகளாவிய ஆன்டி ரெட்ரோவைரஸ் விற்பனையை சீர்குலைக்கும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இதனால் பார்மா நிறுவன பங்குகளின் விலை குறைவதற்கான வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இன்று laurus lab பங்கின் விலை மேலும் நாலரை சதவீதத்திற்கும் மேல் குறைந்து ஐநூத்தி பத்தாக இருந்தது. cdsl நிறுவனம் நடப்பு நிதியாண்டின் மூணாவது காலாண்டு முடிவுகளை வெளியிட்டது. இது வரிக்கு பிந்தைய ஒருங்கிணைந்த லாபம் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்து நூத்தி முப்பது கோடியாக இருந்தது. அவர்களின் ஆண்டு வருமானம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டாலும் காலாண்டு புள்ளி விவரங்கள் சரிவை காட்டியுள்ளன. cdsl இந்தியாவில் ஒரு முக்கிய உள்கட்டமைப்பு நிறுவனமாக தொடர்ந்து முன்னணியில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து பங்கின் விலை திங்கட்கிழமை வர்த்தகத்தில் பத்தரை சதவீத வீழ்ச்சியும் செவ்வாய்க்கிழமை இன்று ஆறு சதவீதம் குறைந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலாக இருந்தது. R P P infra projects நிறுவனம் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனிடமிருந்து புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் கடிதம் பெற்ற போதிலும் திங்கட்கிழமை கடுமையான சந்தை வீழ்ச்சியை தொடர்ந்து ஆர்பிபி இன்ஃப்ரா பங்குகள் ஐந்து சதவீதம் குறைந்தது. அதேவேளை இன்று செவ்வாய்க்கிழமை வர்த்தகத்தில் அரை சதவீதம் வரை உயர்ந்து பங்கின் விலை நூத்தி அறுபத்தி நாலாக இருந்தது. தரகு நிறுவனங்களான Motilal Oswal, H D F C securities, J M financial services மற்றும் Axis securities buy and reduce rating கொடுத்துள்ளனர். அந்த நிறுவனங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக மோதிலால் ஓஸ்வால் ரெக்கமெண்ட் செய்த பங்குகளை பற்றி பார்ப்போம்.
பிரசிஸ்டன்ட் சிஸ்டமிற்கு பை ரேட்டிங்கும் இலக்கு விலை ஏழாயிரத்தி அறுநூறாக நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாக இருந்தது. கோஃபோர்ஜ்க்கு பை ரேட்டிங்கும் இலக்கு விலை பன்னெண்டாயிரம் நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாக இருந்தது. ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்கு பை ரேட்டிங்கும் இலக்கு விலை ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதாக நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டாக இருந்தது. இரண்டாவதாக H D F C securities recommend செய்த பங்குகள் பற்றி பார்ப்போம். பிபிசிஎல்க்கு ரெடியூஸ் ரேட்டிங் கொடுத்துள்ளது. இலக்கு விலை இருநூத்தி ஐம்பதாக நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாக இருந்தது. மூன்றாவதாக jm financial services recommend செய்த பங்குகள் பற்றி பார்ப்போம். நிப்பான் லைஃப் ஏஎம்சிக்கு பை ரேட்டிங் கொடுத்துள்ளது. இலக்கு விலை எழுநூத்தி எழுபத்தி ஏழாக நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதாக உள்ளது. நான்காவதாக axis security ரெக்கமெண்ட் செய்த பங்குகள் பற்றி பார்ப்போம். டால்மியா பாரத்க்கு பை ரேட்டிங் கொடுத்துள்ளது. இலக்கு விலை ரெண்டாயிரமாக நிர்ணயித்துள்ளது. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாக உள்ளது. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூத்தி பத்தாகவும் வெள்ளி ஒரு கிராம் நூத்தி நாலாகவும் இருந்தது. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டிவிடுங்க. நன்றி.